கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பாகம் பதிமூன்று. கடந்த பதிவில் நாம் இயேசு சோதிக்கப்படுதல் நிகழ்ச்சி பற்றி பார்த்தோம். இன்று முதல் சீடர்களை அழைத்தல், கலிலேயாவில் பணி தொடங்குதல் நிகழ்ச்சியை பற்றி பார்க்க இருக்கிறோம். நான்கு நற்செய்தியாளர்களுமே இந்த நிகழ்ச்சியை பதிவு செய்திருக்கிறார்கள். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் பனிரெண்டு முதல் இருபத்தி ரெண்டு வரை. இதில் பேதுரு, அந்திரேயா, யாக்கோபு, யோவான் ஆகியோர்களை இயேசு அழைத்தார். அவர்களும் இயேசுவை பின்பற்றினார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. மார்க்கு நற்செய்தி அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் பதினான்கு முதல் இருபது வரை. இதிலும் மத்தேயு நற்செய்தியாளரைப் போலவே எழுதப்பட்டுள்ளது. லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினொன்று வரை. இதில் மத்தேயுவும் மார்க்கும் எழுதிய நற்செய்தியிலிருந்து இந்த நிகழ்ச்சி வேறுபட்ட நிகழ்ச்சியாக இருக்கிறது. உண்மையிலேயே இவை இரண்டும் வெவ்வேறு நிகழ்ச்சிகள்தான். இரண்டுமே நடந்த நிகழ்ச்சிகள்தான். லூக்கா எழுதிய நிகழ்ச்சியை ஒரு சில நிகழ்ச்சிக்கு பின் பதிவு செய்வேன். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு முதல் சீடர்களை அழைத்தல். அந்த நிகழ்ச்சியின் தலைப்பு முதல் சீடரை அழைத்தல். அதையும் பதிவு செய்யும் போது இன்னும் ஆழமாக புரியும். யோவான் நற்செய்தி அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ரெண்டு வரை. இதிலும் மத்தேயு மார்க்கு நற்செய்திகளிலிருந்து நிகழ்ச்சி சற்று வேறுபடுகிறது. ஆனாலும் நாம் இன்று பதிவிடும் நிகழ்ச்சி வழியாக எல்லாமே சரியாகத்தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். நான்கு நற்செய்தியாளர்களும் எழுதியிருப்பவை முழுமையாக புரிந்து கொள்வதற்கு ஒரு சில நிகழ்ச்சிக்கு பின் முதல் சீடரை அழைத்தல் நிகழ்ச்சி பதிவு செய்யும் போதுதான் புரிந்து கொள்ள முடியும். நிகழ்ச்சிக்கு போகலாம். யோவான் தான் ஆண்டவரை முதலில் கண்டு அவரை தன் சகோதரனுக்கும் மற்ற துணைவர்களுக்கும் காட்டினார். தங்களுக்குள் கொஞ்சம் பேசினார்கள். யோவான் இயேசுவிடம் போய் சேரும்படி வேகமாக நடந்தார். யாக்கோபை தவிர மற்றவர்கள் எந்த ஆர்வமும் காட்டவில்லை. ஆனால் அவர்கள் மெல்ல நடந்தபடி தங்களுக்குள் பேசிக்கொண்டு இயேசுவை நோக்கிச் சென்றனர். யோவான் இயேசுவை நெருங்கிச் சென்று, உலகின் பாவங்களை போக்கும் கடவுளின் செம்மறியே என்று சத்தமாக கூப்பிட்டார். இயேசு திரும்பி யோவானை பார்த்து, யாரை தேடுகிறாய் என்று கேட்டார். யோவான் இயேசுவை பார்த்து, போதகரே, உம்மைத்தான் என்றார்.
இயேசு யோவானை பார்த்து, நான் போதகர் என்று உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார். யோவான் இயேசுவை பார்த்து, ஸ்நாபகர் என்னிடம் சொன்னார் என்றார். இயேசு யோவானை பார்த்து, என்னை ஏன் செம்மறி என்று அழைத்தாய்? யோவான் இயேசுவை பார்த்து, சுமார் ஒரு மாதத்திற்கு முன்னால் ஒரு நாள் நீர் கடந்து போகும்போது உம்மை ஸ்நாபகர் அப்படி அழைத்ததை கேட்டேன். இயேசு யோவானை பார்த்து, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். யோவான் இயேசுவை பார்த்து, எங்களுக்கு நித்திய வாழ்வின் வார்த்தைகளை கூறி எங்களை தேற்ற வேண்டும். அப்போது யாக்கோபும் சென்று சேர்ந்தார். இயேசு இருவரையும் பார்த்து, நீங்கள் யார் என்று கேட்டார். யோவான் இயேசுவை பார்த்து, நான் செபெதேயுவின் யோவான், இது என் சகோதரன் யாக்கோபு. நாங்கள் கலிலேயர்கள், மீனவர்கள். நாங்கள் ஸ்நாபக யோவானின் சீடர்களாகவும் இருக்கிறோம். அவர் வாழ்வின் வார்த்தைகளை எங்களுக்கு சொன்னார். நாங்கள் அதை கேட்டோம். ஏனென்றால் நாங்கள் கடவுளை பின் சென்று தவம் செய்து அவருடைய மன்னிப்புக்கு தகுதியாகி அதனால் மெசையாவின் வருகைக்காக எங்கள் இருதயங்களை ஆயத்தப்படுத்த விரும்புகிறோம். நீரே மெசையா, ஸ்நாபகர் அப்படி சொன்னார். ஏனென்றால் அவர் உம்மீது புறா இறங்கிய அடையாளத்தை கண்டார். இதோ கடவுளின் செம்மறி என்று அவர் எங்களுக்கு சொன்னார். உம்மிடம் நான் சொல்கிறேன், கடவுளின் செம்மறியானவரே, உலகின் பாவங்களை போக்குகிறவரே, எங்களுக்கு சமாதானத்தை தாரும். ஏனென்றால் எங்களை வழிநடத்த யாருமில்லை, எங்கள் ஆத்துமம் குழப்பமடைந்திருக்கிறது என்றார். இயேசு யோவானை பார்த்து, ஸ்நாபகர் எங்கே என்று கேட்டார். யோவான் இயேசுவை பார்த்து, ஏரோது அவரை கொண்டு போய் விட்டான். அவர் மக்கரேஸ் என்ற இடத்தில் சிறையில் இருக்கிறார். அவருடைய சீடர்களில் மிக பிரமாணிக்கமானவர்கள் அவரை விடுவிக்க முயன்றார்கள். அது சாத்தியமில்லை, நாங்கள் அங்கிருந்துதான் வருகிறோம். போதகரே, உம்முடன் நாங்கள் வர எங்களை அனுமதியும். நீர் எங்கே வசிக்கிறீர் என்று எங்களுக்கு காண்பியும். இயேசு அவர்களை பார்த்து, வாருங்கள், ஆனால் நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என்று அறிவீர்களா? என்னை பின் செல்கிறவன் எல்லாவற்றையும் விட வேண்டியிருக்கும். வீடு, உறவினர்கள், தான் நினைக்கிற பான்மை, உயிரையும் கூட.
அப்படி நீங்கள் விரும்பினால் உங்களை என் சீடர்களாகவும் நண்பர்களாகவும் ஆக்குவேன். ஆனால் எனக்கோ பணமும் இல்லை, பாதுகாப்பும் இல்லை. நான் ஏழை. இன்னும் நான் என் தலை சாய்க்க கூட ஓர் இடமில்லாத அளவிற்கு அதிக ஏழையாவேன். ஒரு தப்பிய ஆடு ஓநாய்களால் துரத்தப்படுவதை விட கூடுதலாக என்னுடைய எதிரிகளால் நான் துன்புறுத்தப்படுவேன். என் போதனை ஸ்நாபகரின் போதனையை விட அதிக கடினமானது. ஏனென்றால் அது மனதில் கசப்பு கொள்வதை கூட தடை செய்கிறது. என் போதனை வெளி காரியங்களை பற்றி அவ்வளவு சம்பந்தப்படாதது. அது ஆன்மா சம்பந்தமானது. என் சீடர்களாக இருக்க விரும்பினால் நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும். அதை செய்ய நீங்கள் மனதாய் இருக்கிறீர்களா என்று கேட்டார். யோவான் இயேசுவை பார்த்து, ஆம் போதகரே, எங்களுக்கு ஒளி தரக்கூடிய வார்த்தைகள் உம்மிடம்தான் உள்ளன. எங்களுக்கு வழிகாட்டி யாரும் இல்லாமல் இருட்டும் அழிவும் இருந்த இடத்தில் உம் வார்த்தைகள் வெளிச்சத்தையும் சூரிய பிரகாசத்தையும் கொண்டு வருகின்றன. இயேசு இருவரையும் பார்த்து, அப்படியானால் வாருங்கள், நாம் போகிற வழியில் உங்களுக்கு போதிப்பேன் என்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் பாகம் பதிமூன்று இதோடு நிறைவடைந்தது. அடுத்த பாகத்தில் பிலிப்பு, நத்தனியேல் ஆகியோரை அழைத்தல், கானாவில் திருமணம் போன்ற நிகழ்ச்சிகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.